Third eye opening அப்படின்றது என்ன?
பீனியல் கிளாண்டுங்கிற இடம் தான் இறைவன் வந்து தங்கி போகிற இடம் அப்படின்னு நம்புகிறோம் நம்ம. என் என் உடம்புல தெய்வ சக்தி நல்லா நிரம்பி இருக்குது அப்படின்னா என் பீனியல் கிளாண்டில் வந்து தெய்வம் உட்காந்தாச்சுன்னு அர்த்தம். ஒரு குருவோட நாலேஜில் பண்ணும்போது கண்டிப்பாக தேர்ட் ஐ ஓப்பன் ஆகும். தேர்ட் ஐ ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்ணை திறந்து தான் பார்த்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே இல்லை. நான் வந்து ரெப்ளிகேட் பண்ணுறேன். இப்போ சிவனும் முருகனுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அதனால தான் ஒரு முருகன் கோயிலில் திருவாசகம் படிப்போம். ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அந்த அம்சம் தான் வேற. இவர் அவர் நெற்றிக்கண்ணில் பிறந்ததுனால அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா இவர் அவரை குளோனிங் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். நம்மளோட பீனியல் கிளாண்டை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு முக்காலமும் தெரிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம என்னென்ன செய்யலாங்கிறதுக்காக தான் நான். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சரி, நியூமராலஜிக்கலாக பார்த்துருவோம். முப்பத்தி மூணுங்கிற நம்பரை எங்கேயாவது செவுத்துல ஒரு இடத்துல எழுதி வச்சுட்டு அந்த நம்பரை அடிக்கடி பார்க்கும்படியாக பாருங்கள்.
ம்
இது உங்கள் பீனியல் கிளாண்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான யுக்தியை அது செய்யும்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja அவர்கள் அணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்மளுடைய வீடியோஸில் வந்து தொடர்ந்து ரொம்ப புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கொடுத்துட்டு இருக்கோம் சார். அதில் வந்து நேற்று நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எனக்கு பட்டது. ஸோ அதை வந்து நம்ம ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த டாபிக் வந்து இன்னைக்கு கண்டிப்பாக கேட்டே ஆகணும் அப்படின்னு நினச்சேன் சார். என்னன்னா third eye opening அப்படின்ற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம யோக நிலையில் இருக்கணும், நம்மளுடைய சர ஓட்டம் ரொம்ப சரியானதாக இருக்கும்பொழுது, நம்ம ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும்போது அந்த third eye opening அப்படின்றது நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. third eye opening அப்படின்றது என்ன, அது நடந்தால் ஒரு மனுஷன் எப்படி இருப்பான், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
தேர்ட் ஐங்கிறது என்ன அப்படின்னா, இந்த தேர்ட் ஐ பற்றி நமக்கு எந்த தெய்வம் நிறைய உணர்த்திருக்கு அப்படின்னா சிவபெருமான் தான். அவருக்கு மட்டும்தான் அந்த நெத்தி புருவத்துக்கிட்ட இங்கே ஒரு கண்ணு இருக்குது.
கண்ணு இருக்கும். ம்
அப்படின்னா என்ன, உங்கள் பீனியல் கிளாண்டை தான் அவர் தேர்ட் ஐன்னு சொல்கிறாங்க, இல்லை அப்படி டெபிக் பண்ணி நமக்கு காட்டுறாங்க. அந்த தேர்ட் ஐ எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே தான் இருக்குது அந்த தேர்ட் ஐங்கிறது. அது அப்படியே ஓப்பன் ஆகி நெற்றிக்கண் மாதிரிலாம் வருமானு கேட்டால் நமக்கு அப்படிலாம் வராது. இங்கே இதுக்கு பின்னாடி ஒரு சீட்டு ஒன்று இருக்குது மூளையில், அது பேர் பீனியல் கிளாண்டு. இந்த பீனியல் கிளாண்டுங்கிற இடம் தான் இறைவன் வந்து தங்கி போகிற இடம் அப்படின்னு நம்புகிறோம் நம்ம. என் என் உடம்புல தெய்வ சக்தி நல்லா நிரம்பி இருக்குது அப்படின்னா என் பீனியல் கிளாண்டில் வந்து தெய்வம் உட்காந்தாச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் நிறைய மந்திரங்கள் சொல்கிறேன் அப்படின்னா அது எங்கே போய் ஸ்டோர் ஆகும் எனக்கு அப்படின்னா என் பீனியல் கிளாண்டில் தான் போய் ஸ்டோர் ஆகும்.
ம்
அந்த பீனியல் கிளாண்டில் தான் தெய்வத்தை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்கிறோம் நம்ம. சொல்லுவாங்க இல்லையா, நெத்தி பூர்வத்தில் உங்கள் தெய்வத்தை நிறுத்தி அங்கே தியானம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அது அர்த்தம் என்னென்னா வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் பீனியல் கிளாண்டுக்கு உங்கள் தெய்வத்தை கூப்பிட்றீங்கன்னு அர்த்தம்.
ம்
நான் ஒரு ஒரு உபாசனை பண்ணுறேன் அப்படின்னா பீனியல் கிளாண்டில் தான் போய் உட்காரோம். எதுக்கு பீனியல் கிளாண்டை ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இந்த கண்ணை திறந்து நம்ம பார்க்குறோம், இந்த பூமியை பார்க்குறோம், இந்த உலகத்தில் என்னென்ன ஈவெண்ட்டெல்லாம் நடக்குது, ஆக்டிவிட்டீஸ்லாம் நடக்குதுன்னு பார்க்குறோம் இல்லையா? பீனியல் கிளாண்டு ஒன்ஸ் உங்களுக்கு உள்ளே இக்னைட் ஆகிடுச்சு, ஓப்பன் ஆகிடுச்சு. எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னா, நீங்கள் நிறையா தியானம் பண்ணுறீங்க, யோக நிலையில் நல்லா இருக்கீங்க, உங்கள் யோகம் நல்லா இருக்குது. யோகம்னு நான் சொல்கிறது யோக நிலை, நல்லா டீப் மெடிடேஷன் பண்ணுறீங்க, அதிக நேரம் பண்ணுறீங்க அப்படின்னா தேர்ட் ஐ ஓப்பன் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக.
ம். ம்.
ஒரு குருவோட நாலேஜில் பண்ணும்போது கண்டிப்பாக தேர்ட் ஐ ஓப்பன் ஆகும். தேர்ட் ஐ ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் கண்ணை திறந்து தான் பார்த்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமே இல்லை. நம்ம கிளாஸில் சில வருஷத்துக்கு முன்னாடி நேரடி கிளாஸில் ஒரு அம்மா வராங்க. அந்த அம்மா சிஏ படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அப்போ ஆடிட்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த அம்மா என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஐயா எனக்கு தேர்ட் ஐ ஓப்பன் ஆகிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியா, எப்படி அப்படின்னா, இல்லை எனக்கு தெரியும் எனக்கு ஓப்பன் ஆகிடுச்சு, நான் வேணால் உங்களுக்கு ஒன்று காட்டவா அப்படின்னா. ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை காட்டுங்க, நான் கண்ணை மூடிக்கிறேன். ஒரு புத்தகமோ ஏதோ ஒன்று காட்டுங்க, இல்லை ஒரு ரூபா நோட்டை காட்டுங்க, நான் கண்ணை மூடிக்கிறேன், நல்லா டைட்டாக கட்டிடுங்க, நான் அதில் என்ன எழுதியிருக்குங்கிறத நான் சொல்லிடுவேன் அப்படின்னாப்புல. சரி, இது நீ எங்களுக்கு நீ சொல்கிறத விட நீங்கள் வந்து கிளாஸில் பீனல் கிளான்லாம் என்னென்னு நான் இன்னைக்கு கிளாஸ் எடுக்க போகிறேன், அப்போ நீங்கள் சொல்லு காட்டுங்க அப்படின்னோடனே கிளாஸில் அந்த அம்மா பண்ணது என்ன அப்படின்னா, ஒரு பத்து பேர் வரிசையாக நின்ட்டாங்க. இந்த அம்மா கண்ணை நல்லா டைட்டாக கட்டியாச்சு. அது ரொம்ப பெரிய ஏஜெல்லாம் இல்லை, ரொம்ப சின்ன ஏஜ் தான், ஒரு twenty two twenty three years தான் இருக்கும். அந்த அம்மா பண்ணது என்ன அப்படின்னா, யார் எந்த ரூபா நோட்டை இப்படி முன்னாடி கொண்டு வந்து காமிச்சாலும் அதில் என்ன சீரீஸ் போயிருக்குன்னு கண்ணை திறக்காமலே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒன்று, ஒரு புக்கில் என்ன எழுதியிருக்கு, ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்கன்றதை கூட இங்கே பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆனதுனால இவருக்கு இதுதான் ப்ராப்ளம், இவர் வீட்டில் இவங்க தங்கச்சிக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, யாரை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தினாலும் சரி அவங்க கண்ணை ஒரு நிமிஷம் பார்த்தோன்னே இவருக்கு இதுதான் ப்ராப்ளம், இதுதான் இவர் மைண்டில் ஓடிட்டுருக்குன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.
ஆ.
இது பேர் தான் என்னென்னா, எனக்கு பீனியல் கிளாண்ட் வந்து ஓப்பன் அப் ஆகிடுச்சு அப்படின்னா இப்படி ஒரு ஒன்றும் இல்லை, நீங்கள் காஸ்மிக்கோடு சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு முக்காலமும் தெரிய ஆரம்பிக்கும், பாஸ்ட்டு ப்ரெசன்ட் ஃப்யூச்சர் முக்காலமும் தெரிய ஆரம்பிக்கும். அப்புறம் அதிகமாக நீங்கள் வந்து உங்களோட ரெகுலர் இதுக்கு வந்து மூளைக்கு வந்து வேலை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒரு சோல் ட்ராவலாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தெய்வத்தோடு ஒட்டி ட்ராவல் பண்ணுறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
பெரிய பெரிய பெருசாக, அதாவது நமக்கு முன்னாடி வாழ்ந்த மகான்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீனியல் கிளாண்ட் ஓப்பனிங்கை பற்றி தான் பெருசாக பேசியிருக்காங்க. சரி, சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அவரோட நெற்றி கண்ணிலேருந்து படைச்சவர் தான் முருகர்.
முருகப்பெருமான்.
சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன என்ன நான் வந்து ரெப்ளிகேட் பண்ணுறேன். இப்போ சிவனும் முருகனுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. அதனால தான் ஒரு முருகன் கோயிலில் திருவாசகம் படிப்போம், நிறைய முருகன் கோயிலில் திருவாசகம் படிப்பாங்க.
ம்.
சிவ சிவபெருமானை கும்பிட்றவங்க அவ்வளோ பேர் முருக பக்தராக இருப்பாங்க. ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, அந்த அம்சம் தான் வேற. இவர் அவர் நெற்றிக்கண்ணில் பிறந்ததுனால அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இவர் அவரை குளோனிங் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். தன்னை போலவே ஒரு சக்தியை படைச்சிருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
உங்கள் பீனியல் கிளாண்ட் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நீங்கள் இன்னொருத்தரை குளோனிங்கே பண்ண முடியும் உங்களால். அப்படி இன்னொருத்தரை படைக்கவே முடியும் உங்களால். உங்களுக்கு பிறக்க போகிற பசங்க எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் தீர்மானிக்கலாம். எனக்கு இந்த
சரி, இது ரொம்ப புதுமையா இருக்கே சார். நமக்கு அப்போ எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இப்படி ஒரு சக்தி வந்துருச்சு அப்படின்னா, ரொம்ப சமத்தா சேட்டை பண்ணாத ஒரு பிள்ளைய வந்து பெத்துக்கணும் அப்படின்னு நினைச்சா பெத்துக்க முடியுமா சார்?
நீங்கள் சமத்தா சேட்டை பண்ணாமல் அப்படின்னு ஆர்டர் போடுறத விட இந்த சொசைட்டிக்கு உபயோகம் உள்ள ஒரு குழந்தையா, ஒரு தெய்வ தெய்வ நம்பிக்கை, தெய்வ தெய்வ அனுகிரகம் இந்த மாதிரி உள்ள ஒரு குழந்தைய கேட்டு வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது இல்லை?
உபயோகம் உள்ளவர். அனுகிரகமா அறிவு. <laughs> சாமானியவங்களா சாமானிய மனிதர்களா இருக்கக்கூடியவங்களுடைய மைண்ட் செட் என்ன மாதிரி தான் சார் இருக்கும்.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிறதுல
உங்களை மாதிரி லெஜண்டுக்கு உங்களை மாதிரி யோசிக்க தோணும் சார்.
இப்போது ஹனுமன் இருக்காரு, அவருக்கு சேட்டையும் இருக்கும். அவர்கிட்ட வந்து அப்படிதான் குழந்தைங்க இருக்கணுமே தவிர சேட்டை பண்ணுறதுக்கு தான் குழந்தைங்க.
தெய்வீக தன்மை இருக்கு. ம்.
அவங்க அமைதியாக உட்காந்து பார்த்து நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
<laughs>
அந்தந்த பருவத்தில் அதாவது செய்ய வேண்டியதான். அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு எப்படி வேணுங்கிறத நீங்கள் அடுத்து இன்னொரு ஜென்ரேஷன் உருவாக்கும் போது நீங்கள் இந்த நிலையெல்லாம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், என்ன மாதிரியே ஒரு யோக நிலையில் இன்னொரு ரெப்ளிகா. அதனால தான் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, ஒரு மிரர் முன்னாடி போய் நிற்கிறாரு, கண்ணாடி முன்னாடி போய் நிற்கிறாரு, என்ன மாதிரியே இன்னொருத்தர் வேணும் அப்படின்னு சுந்தரரை உருவாக்குறாரு.
ம்.
சமயக்குறவர்களில் சுந்தரர், மாணிக்க வாசகர் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, நால்வர். அந்த நால்வரில் சுந்தரரை உருவாக்குறாரு. சுந்தரரை மட்டும்தான் அவர் தன் நண்பர்னு சொன்னார், மற்றவங்க எல்லாரையும் அடியாருன்னு சொன்னவர் சுந்தரரை தன் நண்பர்னாரு.
ம்.
காரணம் அவர் தான், அவர் வெளியாலெல்லாம் கிடையாது.
<laughs> நான் தான் அவர், அவர் தான் நான் இருந்திருக்கிறார்.
சிவபெருமானே தன்னை ஒரு தன்னை ஒரு அழகான ஒரு மனிதராக படைச்சு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி கண்ணாடியில் பார்த்து இன்னொரு உருவத்தை படைக்கிறாரு. அதுதான் சுந்தரர்.
ம்.
ஸோ இது எதுக்கு இந்த மாதிரி கதைகள்லாம் வச்சாங்கன்னா, நம்மளோட பீனியல் கிளாண்டை நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு முக்காலமும் தெரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நம்ம என்னென்ன செய்யலாங்கிறதுக்காக தான் நான் ஒரு ஒரு விஷயமா சொல்லிட்டு வரேன்.
ம்.
நான் ஆன்மீகத்தில் பெருசாக நான் தொடணும் அப்படின்னா, யோக நிலையில் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக சரக்கலை எல்லாரும் பழகணும்.
ம்.
இந்த மாதிரி இந்த ஜோதிட கலை நான் இதெல்லாம் கற்றுக்கிறேன், நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், எனக்கு இதெல்லாம் லைஃபுக்கு வேணும், நான் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஒரு சேர எடுத்துகிட்டு வரும்போது தான் நீங்கள் கற்றுக்கிட்ட ஆர்ட்டும் உங்களுக்கு கை கொடுக்கும், அந்த கலையும் சேர்ந்து கை கொடுக்கும். அப்போ சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். நான் சொல்கிறது பொருள் ரீதியாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம், ஆன்மீக ரீதியாகவும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகலாம். அப்போ எல்லாரும் சரக்கலை கற்றுக்கணுமா, எல்லாரும் பீனியல் கிளாண்டை ஓப்பன் பண்ணணுமா அப்படின்னா நம்ம அதுக்கான முயற்சியில் முதல்ல இறங்குவோம். யாருக்கு அதுக்கான டெடிக்கேஷன் இருக்கோ, அதை முழு மூச்சாக யார் பண்ணுறாங்களோ நிச்சயமாக ஒரு நாளில் ஒரு நாள் அந்த பீனியல் கிளாண்ட் ஓப்பன் பண்ணியே ஆகும்.
ஓகே சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்பொழுது இது ஒரு மிகப்பெரிய சக்தி, ஒரு பவர் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து வரும் சார். ஆனால் இதே மாதிரி நான் ஒரு ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ண போகும்பொழுது சின்ன சின்ன பசங்க, ஒரு ஸ்கூல் படிக்கிற பசங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இந்த ஸ்கூல்ஸ்லேயே வந்து கற்று தராங்க போல சார். தேர்ட் eye opening அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கண்ணை கட்டிட்டு புக்ஸ் படிக்கிறதா இருக்கட்டும், நோட்ஸில் இருக்க நம்பர்ஸை சொல்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பண்ணும்பொழுது இது ஒரு ப்ராக்டிஸ், இது வந்து ஒரு கலை அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணுமா, இல்லை தெய்வ சக்தி அவங்களுக்கு இருக்குது, தெய்வம் அனுமதி கொடுக்குது, அதனால தான் அவங்களால இது பண்ண முடியுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணுமா சார்?
நீங்கள் எல்லாத்தையுமே அதை ஒரு எக்ஸசைஸாக பார்த்தா அது எக்ஸசைஸு.
ம்.
இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணுறோம், இது தெய்வத்தன்மை நிறைந்ததா இல்லை ஒரு எக்ஸசைஸா, உடலுக்கான எக்ஸசைஸா?
ஆமாம். எப்படி பார்க்குறோமோ அப்படி.
அவ்வளோதான். அதே தான் தேர்ட் ஐ ஓப்பனிங்கும்.
ம்.
இப்போ நான் தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணுறேங்கிறத நான் ஒரு பயிற்சியாக எடுத்துக்கிறேன்னா அது பயிற்சி.
ம்.
இல்லை அது உள்ளே வந்து தெய்வம் உட்காருதுங்கிறத நான் உணர ஆரம்பிச்சிட்டேன்னா அது ஸ்பிரிச்சுவல் பவர். இவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
ஸோ அதை அந்த குழந்தைங்க ஸ்டேஜில் அவங்க அப்போவே கற்றுத்தராங்க. நானும் கேள்விப்பட்டேன், நிறைய ஸ்கூல்ஸில் வந்து அதுக்கான பயிற்சிகள் கொண்டு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க.
உண்டு சார், இப்போ இருக்கு. ம்.
நான் அப்படி ஒரு ஸ்கூலில் பயணப்படும் போது அங்கே இருக்கிற குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கண்ணை மூடிட்டு நான் இப்போ சொன்ன மாதிரி அவங்க பாட்டு புத்தகத்தை கண்ணை மூடிட்டு வாசிக்கிறாங்க. கண்ணை திறந்தே நம்ம பசங்களுக்கு வந்து சில பசங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். தெரியாது.
அந்த பசங்களுக்கு வந்து அப்படி ஒரு ட்ரெயின் பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கெல்லாம் அந்த தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணிட்டா இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அவங்களோட சூப்பர் பவராக மாற்றுறதுக்காக இல்லை, அவங்கள ஒரு யோக நிலையில் அடுத்த நிலை கொண்டு போயிட்டா அவங்களுக்கு அதிகப்படியாக நம்ம கைடன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
ம். ம்.
தன் லைஃப்பை தனக்கு தீர்மானிச்சுக்க தெரியும். அவன் அடுத்தவனை முதல்ல நோண்ட மாட்டான். அவனுக்கு தான் வேலையே, அவனுக்கு முதல்ல தான் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்துடும். இப்போது
சின்ன வயசுலயே வாழ்க்கையை பற்றிய புரிதல் வந்துருன்றீங்க.
நிச்சயமா இப்போ நம்மளால படைக்கும் திறன் நமக்கு இருக்குன்னு நம்ம நம்பிட்டோம்னா நம்ம வேற எந்த விஷயத்துக்கும் நம்ம தப்பாக போக மாட்டோம் இல்லையா?
கண்டிப்பா.
பார்த்துக்கலாம், நம்ம லைஃப்ல சோர்வாக மாட்டோம் இல்லையா?
ம்.
நம்ம தெய்வம்ங்கிறத நம்ம உணரல தான் நம்ம பிரச்சனையே. அதுக்காக எனக்கு எல்லாம் தெரியும், நான் உலகத்தை அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்ற அந்த மமதை இருக்கக்கூடாதே தவிர, உள்ள அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்குன்னு நம்ம என்னைக்கு நம்ப ஆரம்பிக்கிறோமோ டீப்பாக, நிச்சயமாக நமக்கு இந்த விஷயங்கள்லாம் கை கூட ஆரம்பிச்சிடும். அதை அந்த ஏஜில் நீங்கள் ட்ரெயின் அப் பண்ணி பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா, இப்போ கூட சமீபத்தில் ஒரு அம்மா என்கிட்ட அப்பாயின்மெண்ட் பார்த்தாங்க யூஎஸ்லேருந்து. அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் என் பையனுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு வயசு தான் ஆகுது, சின்ன பையனுக்கு, அவர் தான் ரெண்டாவது பையன். அந்த பையன் கேட்குற கேள்விக்கு உண்மையிலேயே எங்களால் பதில் சொல்ல முடியலங்கிறாங்க. அவன் ஃபிலாசபிக்கலாக அவ்வளோ கேள்வி கேட்குறான்.
ம்.
எப்படி இந்த உலகம் உருவாச்சு, ஏன் இப்படிலாம் இருக்கும், ஒருத்தன் நம்மளை ஏமாத்தினா அதில் என்ன வரும், நான் எப்படி நான் ஏமாறாமல் இருக்கணும், இந்த மாதிரி நிறைய ஃபிலாசபிக்கலாக கேள்வி கேட்குறான்.
ம். ம்.
நான் ஏன் உங்கள் ரெண்டு பேருக்கும் பிறந்தேன்னு கேட்குறான். நான் எப்படி நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து பிறந்தேன், எப்படி இவன் எனக்கு அண்ணனாக வந்தான், நான் அவனை மன்னிக்கிறேன் அவன் என்னை மன்னிக்க மாட்டேன், இந்த மாதிரி நிறைய ஃபிலாசபிக்கலாக இதுக்கு கேரி ஃபார்வர்டு என்னவா இருக்கும், இந்த மாதிரி கேள்விகள் நிறைய கேட்குறான்.
<laughs>
எனக்கு அவங்கள எனக்கு என்னால் அவனுக்கு பதில் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு நான் முதல்ல என்னை வளர்த்துக்கணும் போல இருக்கு அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. நான் அவங்களுக்கு சொன்ன பதில் என்னென்னா, உங்கள் பையனை ஒரு இந்த மாதிரி தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு யோகா கலையெல்லாம் அந்த பையனை நல்லா ட்ரெயின் பண்ணுங்க. அவன் லைஃப்பில் படிக்கிறது அகாடமிக்கலாக படிச்சுட்டு வரதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஏன்னா இப்படி இருக்கிற பசங்களோட அந்த எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
ம்.
இதெல்லாம் கடவுள் ஏற்கனவே விதைச்சு அமுச்சு விட்ருக்காரு. அப்போ அதை நம்ம சரியாக ட்ரெயின் பண்ணி கொண்டுட்டு வந்தோம்னா ஆன்மீகத்தில் நிச்சயமாக ஒரு சிறந்த ஆளாக வருவாப்புல. இவரை வச்சு இன்னும் நிறைய பேர் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி வந்தவங்க தானே சுவாமி விவேகானந்தா, இவங்கெல்லாம் அப்படி வந்தவங்க தானே. ஸோ அப்படி சில புருஷர்கள் உலகத்தில் பிறந்துக்கிட்டே தான் இருக்காங்க. நம்ம அதை நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணோம்னா அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகலாம்.
சார், இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி தான் சார் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். ஒரு அஸ்ட்ராலஜினா அஸ்ட்ராலஜி மட்டும் நீங்கள் கொடுக்குறது கிடையாது, அதில் வந்து நியூமராலஜியும் கலந்து கொடுக்குறீங்க. அப்படின்றப்போ இந்த தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணுறதுக்கு இல்லை தேர்ட் ஐ மூலமாக நம்ம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்பர்ஸ் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா சார்?
நிச்சயமாக அதையும் சொல்லிடுவோம். நான் எடுத்த உடனே போயிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க, சார் நான் மெடிடேஷன் போய் கற்றுக்கிட்டேன், திடீர்னு ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் ஒரு ஞானோதயம் வந்து நான் ஒரு மெடிடேஷன் கிளாஸ் சேர்றேன்னு போய் மெடிடேஷன் கிளாஸ் சேர்ந்து கற்றுப்பாங்க.
ம்.
ஆனால் ஒரு மூணு மாதம் கழித்து இல்லை ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்தா உடம்பு நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது, ஆனால் ஒன்றும் எனக்கு ஒன்றும் தெய்வத்தை பார்த்த மாதிரி தெரியல அப்படின்னா இவங்க நல்லா உட்காந்து தூங்கிட்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். நல்லா நிம்மதியாக உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறேங்கிற பேரில் உட்காந்து, ஏன்னா இது நார்மலாக எல்லாருக்கும் உட்கார்ந்த உடனே தூக்கம் தான் வரும்.
ம்.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மெடிடேஷன் வராது.
ம்.
ரொம்ப சின்ன வயசுலேயே ஒரு பாலக பீரியடில் நீங்கள் பழக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மெடிடேஷன் வரும். கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கும்போது நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா மெடிடேஷன் வராது, தூக்கம் நல்லா வரும் உட்காந்திங்கன்னா.
ம்.
காரணம் ஒன்றும் கிடையாது, உங்கள் உடம்புல ஃபாஸ்பரஸுங்கிற மினரல் சால்ட் அதிகமாக இருக்குன்னா நல்லா தூக்கம் வரும் உட்காந்திங்கன்னா. காப்பர் கண்டென்ட் நிறைய இருந்ததுன்னா தெய்வத்தை உணர ஆரம்பிப்பீங்க. இவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? சரி, நியூமராலஜிக்கலாக பார்த்துருவோம். முப்பத்தி மூணுங்கிற நம்பரை எங்கேயாவது செவுத்துல ஒரு இடத்துல எழுதி வச்சுட்டு அந்த நம்பரை அடிக்கடி பார்க்கும்படியாக பாருங்கள்.
ம்.
இது உங்கள் பீனியல் கிளாண்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான யுக்தியை அது செய்யும்.
ஓகே. அதனால தான் உங்களுடைய ரூம்ல வந்து அந்த தேர்ட்டி த்ரீ அப்படின்ற நம்பர் இருக்கும் சார்.
என் ஆஃபீஸ்க்கு வந்தவங்களுக்கு தெரியும், நான் உட்காந்துருக்கிறதுக்கு நேரடியாக என்னோடய கண் பார்வை ஒரு கதவு கிட்ட, அந்த கதவுல வந்து முப்பத்தி மூணுங்கிற நம்பர் எழுதி வச்சிருப்பேன். ஏன் இது வரைக்கும் யாரும் ஒருத்தரும் கேள்வி கேட்டதில்லை, எதுக்கு சார் எழுதி வச்சிருக்கீங்கன்னு கேட்கறதில்லை.
கேட்டதே இல்ல நாங்க.
அதுக்கான ரீசன் இதுதான். உங்கள் பீனியல் கிளாண்டை ஆக்டிவாகவே வச்சுருக்கோம்.
ஓகே.
ஓப்பன் பண்ணுறதுக்கான வழியை இந்த முப்பத்தி மூணுங்கிற நம்பர் செய்யும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக வெறும் நம்பர் மட்டும் எழுதி வச்சுட்டு நான் எந்த முயற்சியும் பண்ண மாட்டேன்னு உட்காந்துருக்கூடாது.
ம்.
நான் அதையும் வச்சுருக்கேன். மற்ற நேரங்களில் என்னோடய தியான நிலைகள், அந்த மற்ற யோக நிலைகள், மற்றதையும் நான் வந்து டெய்லி தினசரி என்னோடய ப்ராக்டிஸில் இருந்துக்கிட்டே இருக்குது. சரக்கலை பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது ஒரு அடிஷ்னல் நியூமராலஜிக்கலாக கொண்டு வந்து கேட்கும் போது முப்பத்தி மூணுங்கிற நம்பர் நிச்சயமாக உங்கள் பீனியல் கிளாண்டை ஓப்பன் பண்ணும்.
கண்டிப்பா சார். வந்து ஒரு யோகம் மூலமா, ஒரு சரக்கலை மூலமா வந்து நம்ம தேர்ட் ஐ ஓப்பன் பண்றதா இருக்கட்டும், இல்ல நீங்க அதை பயிற்சியா சின்ன வயசுல இருந்து எடுத்துக்கிறதா இருக்கட்டும், ரெண்டுமே வந்து தெய்வத்தை அணுகிறதுக்கான ஒரு வழிதான் அப்படின்றத ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். கண்டிப்பா பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.